கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டுமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. கடைசி காலம் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தைகளை பார்த்து வருகிறோம். இந்த நாளில் கூட 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் வசனம் 1-5 முடிய, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் வசனம் 1-5 முடிய அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், இப்படிப்பட்ட 19 நபர்களைப் போல நீ இருக்கக்கூடாது, இப்படிப்பட்டவர்களோடு கூட நீ விலகி இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் இந்த 19 நபர்கள் யார், நாம் விலகி இருக்க வேண்டிய இந்த நபர்கள் யார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நம்பர் 1, தற்பிரியர். தற்பிரியர் என்று சொன்னால் சுயநல முள்ளவர்கள், தங்களுக்காக மட்டுமே வாழுபவர்கள். 2, பணப்பிரியர். பணப்பிரியர் என்று சொன்னால் பணம் மட்டுமே போதும், காசு மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பவர்கள். நம்பர் 3, வீம்புக்காரர். அதாவது வீம்பு பேச்சு பேசுகிறவர்கள், தற்புகழ்ச்சியை நினைப்பவர்கள். 4வது, அகந்தை உள்ளவர்கள். இவர்களை பெருமை உள்ளவர்கள், திமிர் பிடித்தவர்கள் என்று கூட நாம் சொல்லலாம். 5வது, தூஷிக்கிறவர்கள். தூஷிக்கிறவர்கள் என்று சொன்னால் தவறாக சொல்லுகிறவர்கள், நம்மை குறித்து பழி சொல்லை சொல்லுகிறவர்கள், நம்மை குறித்து தவறாக பேசுகிறவர்கள். 6வதாக, பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்கள். இவர்கள் பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க, பெற்றோருடைய சொல்படி நடக்க மாட்டாங்க, பெற்றோரை கனம் பண்ண மாட்டார்கள், அப்படிப்பட்டவர்கள். 7வது, நன்றி அறியாதவர்கள். நன்றி அறியாதவர்கள் என்று சொன்னால் நன்றி கெட்டவர்கள், நன்றி மறந்தவர்கள். 8வது, பரிசுத்தம் இல்லாதவர்கள். பரிசுத்தம் இல்லாதவர்கள் என்று சொன்னால் தெய்வ பக்தி இல்லாதவர்கள், புனிதம் இல்லாதவர்கள், அசுத்தமானவர்கள் என்று கூட நாம் சொல்லலாம். 9வது, சுபாவ அன்பு இல்லாதவர்கள். அதாவது அன்பை காட்ட தெரியாதவர்கள், வெறுப்பையும் கோபத்தையும் காட்டுகிறவர்கள். 10வது, இணங்காதவர்கள். இணங்காதவர்கள் என்று சொன்னால் மன்னிக்கும் குணம் இல்லாதவர்கள், தவறை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் என்று கூட சொல்லலாம். 11வது, அவதூறு செய்கிறவர்கள். அப்படின்னா அவதூறு செய்கிறவர்கள் என்று சொன்னால் பழி சுமத்துகிறவர்கள், நம்முடைய பெயரை கெடுக்கிறவர்கள் என்று சொல்லலாம். 12வது, இச்சை அடக்கம் இல்லாதவர்கள். அப்படின்னா சுய கட்டுப்பாடு இல்லாதவர்கள் என்று சொல்லலாம்.
13வது கொடுமை உள்ளவர்கள். கொடுமை உள்ளவர்கள் என்று சொன்னால் மிருகத்தனமானவர்கள், வன்முறையாளர்கள் என்று சொல்லலாம். 14வது நல்லோரை பகைக்கிறவர்கள். அதாவது நல்லவங்க கூட இருக்க மாட்டாங்க, அவங்கள வெறுப்பாங்க, நன்மையையும் வெறுப்பார்கள். 15வது துரோகிகள். துரோகிகள் அப்படின்னா ஏமாற்றுகிறவர்கள், ரெண்டகம் பண்ணுகிறவர்கள், காட்டி கொடுப்பவர்கள். 16வது துணிகரம் உள்ளவர்கள் அப்படின்னா தலைகணம் உள்ளவர்கள், முரட்டுத்தனமானவர்கள் என்று சொல்லலாம். 17வது இருமாப்பு உள்ளவர்கள் அப்படின்னு சொன்னால் ஆணவம் உள்ளவர்கள், கர்வம் கொண்டவர்கள் என்று சொல்லலாம். 18வது தேவ பிரியராய் இல்லாமல் சுகபோக பிரியராய் இருக்கிறவர்கள். அதாவது என்னன்னா தேவ காரியங்களை விட்டுவிட்டு அதிகமாக தவறான இன்பங்களை விரும்புகிறவர்கள் என்று சொல்லலாம். 19வது தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்கள். அதாவது தேவ பக்தியை கொண்டவர்கள், ஆனால் தேவ சக்தியை, தேவனுடைய வல்லமையை, தேவனுடைய பவரை வேண்டாம் என்று சொல்லுகிறவர்கள். தேவ பக்தி இருக்குது, ஆனால் தேவனுடைய சக்தியோ பலனோ அவருடைய வல்லமையோ வேண்டாம் என்று வெறுக்கிறவர்கள். எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, வசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.